bakthi glitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பண வரவு அதிகரிக்க பணம் பத்தும் செய்யும், அருள் எல்லாருக்கும் அவ்வுலகில்லை பொருள் எல்லாருக்கும் இவ்வுலகில் என்று சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் பணம் வருவதற்கு உண்டான வழிபடும் தெய்வம் வீட்டில் எந்த தெய்வத்தை வழிபட வேண்டும், எந்த கோவிலுக்கு செல்ல வேண்டும், எந்த தெய்வத்தினுடைய உருவத்தை தன்னுடனே வைத்துக் கொள்ள வேண்டும், இவ்வகையிலே சொல்ல இருக்கிறேன். அதை நீங்கள் கவனமாக கேட்டு நடந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா வகையிலுமே அந்த ஏற்றங்கள் கிடைக்கும் என்று சொல்லி என்னுடைய குருநாதர் போனீங்க. ஓம் குருப்பியோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகி சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என் ஆத்மன் மகாகாலவன். ஓம் காளிகாசாய வித்மகி மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். என் உபாசன மகாவாரகினன். ஓம் மகிஷத் பஜாய வித்மகி சண்டகஸ்தம் தன்னோ வாராகி பிரச்சோதயாத். என்னோட உபாசன தினமாக பகலாமுகி வணக்கம். ஓம் பகலாமுகி வித்மகி சம்பின் தீமகி தன்னோ தேவி பிரச்சோதயாத். துளராசிக்காரர்கள் சொல்கிறேன். துளராசிக்காரர்களுக்கு கூடிய பண தேவைகள், பண வரவு அதிகரிக்க, பண பிரச்சனை தீர, பண தட்டுப்பாடு நீங்க நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? உங்கள் இல்லத்திலே கிரகலட்சுமி என்ற படம் இருக்கும். அந்த கிரகலட்சுமி படத்தை வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலுமே அந்த கிரகலட்சுமி படத்தை வைத்து வணங்கி வழிபட்டு வர வேண்டும். வீட்டிற்கு வெளியே செல்லும்போது அந்த கிரகலட்சுமி பார்த்துவிட்டு செல்ல வேண்டும். மீண்டும் உள்ளே நுழையும் போதும் பார்த்துவிட்டு வர வேண்டும். இவ்வாறாக செயல்பட்டு வர வேண்டும். அந்த கிரகலட்சுமி படத்தை வீட்டின் உள்ளே பார்த்து தான் வைக்க வேண்டும், வெளியே பார்த்து வைக்கக்கூடாது. அடுத்ததாக நீங்கள் செல்ல வேண்டிய ஆலயம் என்று பார்த்தால் அஷ்டலக்ஷ்மி கோவில். எட்டு லட்சுமிகள் இருப்பார்கள் இல்லையா, அந்த அஷ்டலட்சுமி கோயில் சென்று வர வேண்டும். வெள்ளிக்கிழமையிலே சென்று வரலாம், காலையோ அல்லது மாலையோ சென்று வரலாம். அஷ்டலட்சுமிகளுக்கும் ஒரு சேர ஆரத்தி எடுத்து அர்ச்சனை செய்து வழிபட்டு வர வேண்டும். இவ்வாறாக செய்து வரும்போது பண தேவை, பணப்பிரச்சனைகள் தீர்வதற்குண்டான வழிகள் கண்டிப்பாக பிறக்கும். அடுத்ததாக நீங்கள் ஒரு பணம் தேவைப்படும் போது அதை எதிர்பார்த்து வெளியில் செல்லும் பொழுதோ பணத்தட்டுப்பாடு நீங்கவோ, தங்கு தடையின்றி கிடைக்கவும், அது தாமதமாக கிடைக்காமல் விரைவாக கிடைக்கவும் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், தனலட்சுமி என்ற படம், தாமரை பூவிலே வீற்றிருப்பார்கள் லக்ஷ்மி. அவர்கள் கையிலிருந்து குடத்திலிருந்தும் கையிலிருந்தும் லக் சொர்ணங்கள் வெளிப்பட்டு விழுந்து கொண்டிருக்கும், பணமழை பொழியும் அப்படி இருக்கும். அப்படிப்பட்ட படத்தை கையிலே வைத்து கொண்டிருக்க வேண்டும். அதை பார்த்துவிட்டு மும்முறை அவள் அந்த இறை நாம சொல்லிவிட்டு செல்ல வேண்டும்.
பிரச்சனை முடிந்தவுடன் நன்றி கூற வேண்டும். வந்து இவ்வாறாக அந்த பாக்கெட்டில் அந்த படத்தை பர்சிலோ பாக்கெட்டிலோ பைகளிலோ வைத்துக்கொள்ள வேண்டும். இப்படி செய்வீர்களானால் பண தேவைகள் பூர்த்தியாகும், பணம் தட்டுப்பாடின்றி கிடைக்கும், பணம் பல வழிகளில் வந்து சேரும், பணப்பற்றாக்குறை தீரும். இதெல்லாம் தீர்ந்தாலே உங்களுக்கு பிரச்சனை கண்டிப்பாக தீர்ந்துவிடும். இதை அனுபவித்து ஆராய்ந்து பார்த்து சொல்லக்கூடிய வகையிலே சொல்லியிருப்பபடியால் நீங்கள் இதை கடைபிடித்து வந்தீர்களானால் கண்டிப்பாக உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகும் என்று சொல்லி நீங்கள் எல்லா நலமும் வளம் பெற்று வாழ்வீர்கள் சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த பதிவில் வந்து நம்ம மேரேஜ் எல்லாம் நடந்தது, எல்லாமே நல்லபடியாக தான் எல்லாமே பார்த்து பண்ணாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா பல வருடமாக வந்து குழந்தை பேர், குழந்தை வாய்ப்புக்காக வந்து நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்ட்டு ரொம்ப தம்பதிகள் வந்து மனசுக்கு ரொம்ப கஷ்டத்தோடு இருப்பாங்க. ஏன்னா ஒரு அதாவது நம்முடைய வாழ்க்கையில் முற்று பெறக்கூடிய ஒரு விஷயம் எது அப்படின்னா நம்முடைய குழந்தைகள், குழந்தை வரம் தான். சரிங்களா? திருமண வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. அதற்கு அடுத்ததாக இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா என்னென்னா வந்து குழந்தை பேர் தான். அந்த குழந்தை பேர் வந்ததுக்கப்புறம் அந்த தம்பதிகளுடைய வாழ்க்கை முழு நிறைவாக மாறுகின்றது. எப்படி ஒரு ஒரு வளர்பிறையாக இருக்கக்கூடிய சந்திரன் வந்து முழுமதியாக வர்றாரு இல்லைங்களா? அப்படி அந்த முழுமதி அப்படிங்கிறது பூர்ணம். வாழ்க்கையினுடைய பூர்ணத்தை அனுபவிக்க வேண்டியவர்கள் யார் அப்படின்னா அனுபவ அனுபவித்துக் கொண்டிருப்பவர்கள் யாருன்னா யார் அப்படின்னா குழந்தை பேர் இருப்பவர்கள். நம்ம வெளியிலே நம்ம போவோம், போகிற இடத்துல என்னப்பா மேரேஜ் ஆகி ஆறு மாதம் ஆகுது, இல்லைன்னா மூணு மாதம் ஆகுது, இல்லைன்னா ஒரு வருஷம் ஆகிட்டு ஏதாவது குட் நியூஸ் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இதற்காகவே பார்த்தீங்கன்னா ரொம்ப பேர் வெளில போகிறதே தவிர்த்துருவாங்க. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பக்கத்தில் ப அக்கம் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோட இதெல்லாம் இது பண்ணிகிட்டு இருப்பாங்க. இது மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம என்ன என்ன பண்ணலாம், எப்படி வந்து நம்ம வழிபாடுகள் வந்து எது மாதிரியான வழிபாடுகள் நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு குழந்தை பேருடன் மிக ஆனந்தமான ஒரு வாழ்க்கை, எப்படி பூர்ண நிலவு, பூர்ண நிலவுடன் நிலவு மாதிரியான இருக்கக்கூடிய அந்த பூர்ணத்துவம் நிறைந்த வாழ்க்கையை வந்து நம்ம அனுபவிக்கலாம் அப்படின்னா துலாம் ராசிக்காரங்க எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கணக்கு போட்டு எல்லா விஷயத்தையும் எல்லாம் பார்ப்பீங்க. யாராவது ஏதாவது ஒரு தவறுகள், சின்ன பிரச்சனைகள் ஏதாவது பண்ணியிருந்தா கூட அதையுமே நான் வந்து நான் கரெக்டாக பண்ணுவேன், அதை வந்து சரி பண்ணாதான் கரெக்டாக இருக்கும், அவங்க அப்படி நடந்துக்கிட்டாங்க அப்படின்ட்டு அதில் ஒரு ஒரு அந்த லாயர் மாதிரியான ஒரு ஒரு கணக்கு வழக்குகள் பார்க்குறது எல்லாம் பார்க்குறது. சரி ஓகேங்க இப்படி தான் இருந்தேன், அப்படி இருந்ததுனாலேயே வந்து என்னுடைய வாழ்க்கையில் குழந்தை பேர் உண்டாகவும் போச்சோ அப்படின்ட்டு வந்து ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? தயவு செய்து கஷ்டப்படாதீங்க. அதாவதுங்க அடுத்தவங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு குரு மாதிரியே நல்ல விஷயங்கள் எல்லாமே சொல்லி கொடுத்துருக்கீங்க, சரிங்களா? அதனால எந்த விதமான குறைகளும் ஒன்றுமே வரவே வராது, கவலைப்படாதீங்க. குழந்தை பேர் வேணும் அப்படின்னா துர்கை அம்பாளுடைய ஃபோட்டோ வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அதை வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணுங்கள். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை என்றும் இல்லை ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை என்றும், இல்லை அப்படின்னா உங்களுடைய கணவன் மனைவி நீங்கள் ரெண்டு பேருமே வந்து எந்த கிழமையில பிறந்தீங்களோ அந்த ரெண்டு நாட்களுமே வந்து இந்த வழிபாடு பண்ணுங்க. அதன் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அப்போ துர்கை அம்பாளுக்கு வந்து நம்ம என்ன நைவேத்தியமாக வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா செவ்வாழை செவ்வாழை பழத்தை வாங்கி வைங்க. வாங்கி வச்சு துர்க்கை அம்பாளுக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணுங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து தாங்க இந்த பூஜை பண்ணணும். சரிங்களா? அந்த பூஜையில் வந்து பார்த்தீங்கன்னா துர்க்கை அம்பாளுடைய ஸ்தோத்திரங்கள் எல்லாமே பாடுங்க. பாடல்கள் எதாக இருந்தாலும் சரிதான், ஜெய ஜெய தேவி துர்கா தேவியின் பாடல்கள்லாம் ரொம்ப இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா துர்காஷ்டகம் அப்படிங்கிற அந்த புக்ஸ் எல்லாமே இருக்குது. அது எல்லாமே வாங்கி படிங்க, ரெண்டு பேருமே படிங்க. இல்லை அப்படின்னா யாராவது ஒருத்தர் கூட படிக்கலாம். படித்து முடிஞ்சதுக்கப்புறம் துர்க்கை அம்பாளுக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணுங்கள். நெய்வேத்தியம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அந்த பழத்தை வந்து நீங்கள் ரெண்டு பேருமே தேன் கலந்து சாப்பிடணும். சரிங்க? தேன் கலந்து சாப்பிடுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து அந்த பழத்தை வந்து எல்லாருக்குமே எல்லா குழந்தைகளுக்குமே கொடுங்க. சரிங்களா? இதன் மூலமாக நல்ல சிறப்பான ஒரு ஒரு பேர், குழந்தை பேர் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். அப்புறம் எந்த கோவிலுக்கு போகலாம்னா பட்டீஸ்வரம் துர்க்கை. சரிங்களா? பட்டீஸ்வரம் துர்க்கைக்கு துர்க்கை கோவிலுக்கு போங்க. அது நீங்கள் பிறந்த இங்கே எந்த டயத்தில் நீங்கள் வந்து வழிபாடு பண்ணீங்களோ அதே கிழமையில தான் நீங்கள் அங்கே போகணும். சரிங்களா? அதே கிழமையில நீங்கள் அங்கே போங்க. பட்டீஸ்வரத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு அர்ச்சனை பண்ணுங்க, தாயார் சன்னதிக்கு அர்ச்சனை பண்ணுங்க, அங்கே இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு முருகப்பெருமானுக்கு எல்லாருக்குமே அர்ச்சனை பண்ணிக்கோங்க. முக்கியமாக என்ன பண்ணும் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய குரு தட்சிணாமூர்த்திக்கும் அர்ச்சனை பண்ணுங்க. அதுக்கப்புறமா துர்க்கை அம்பாளுக்கு வந்து அர்ச்சனை பண்ணுங்க. சரிங்களா? இங்கே என்ன நைவேத்தியம் பண்ணோம்? வாழைப்பழம், செவ்வாழைப்பழம். அதே செவ்வாழைப்பழத்தை வந்து ரொம்ப வாங்கிட்டு போங்க. வாங்கிட்டு போய் அங்கே அங்கே வந்து துர்க்கை அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணதுக்கப்புறம் அங்கே கோயிலுக்கு வரக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து எல்லாருக்குமே உங்களுடைய கைகளால் இரண்டு பேருமே வந்து கொடுங்க. சரிங்களா? நீங்களும் கொடுக்கலாம், உங்களுடைய வீட்டுக்காரரும் கொடுக்கலாம், ரெண்டு பேருமே சேர்ந்தே கொடுங்க. அதேமாதிரி பண்ணிட்டு ஒரு அரை மணி நேரம் அந்த சன்னதியிலே உட்காந்து மனமுருக வேண்டிட்டு வாங்க. துலாம் ராசிக்காரங்களுக்கு குழந்தை பேரு உண்டாகும்.
Bakthiglitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Sara, tarot card reader and spiritual healer. So இந்த வீடியோல நம்ம என்ன டாபிக் பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஸோ இந்த புது வருடத்துல திருமணம் வாழ்க்கையில இருக்கிறவங்க, கணவன் மனைவி திருமண வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு பிரச்சனைகள் தொடர்ந்து திருமண வாழ்க்கையில தாம்பத்திய வாழ்க்கையில பிரச்சனைகள் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆனா அந்த பிரச்சனைய குறைக்கிற விதமா நம்ம என்ன செய்யலாம், பிரச்சனை வராம தடுக்கிற விதமா என்ன செய்யலாம் அப்படின்றதுக்கு நம்ம கடவுள் ரிலேட்டடாவே ஸோ எந்த கடவுளை வணங்கலாம், எந்த கோவிலுக்கு போகலாம், எந்த தெய்வத்தை நம்ம கூடவே வச்சுக்கலாம், இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம வந்து தனித்தனியா பார்க்க போறோம். அந்த வகையில இந்த வீடியோல எந்த ராசி பத்தி நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா துலாம். உங்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான உங்களோட தாம்பத்திய வாழ்க்கை சிறப்பா அமையறதுக்கு நீங்க எந்த மாதிரியான கடவுள்கள் கோவில்களை வழிபாடு செய்யலாம் அப்படின்றத நம்ம இப்ப பார்க்கலாம். துலாம் உங்களுக்கான கார்ட்ஸ்.
ஸோ துலாம், உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு முதல்ல நீங்க எந்த தெய்வத்தை வந்து வழிபடலாம் அப்படின்னு பார்க்கும்போது கிருஷ்ணரை வழிபடுங்க, சரிங்களா? ராதே கிருஷ்ணா சொல்லுவாங்க இல்லையா, அந்த கிருஷ்ணரை வழிபடுங்க. ராதையோட இருக்கிற கிருஷ்ணரோ ஆஹ் இல்லை வந்து கிருஷ்ணா எப்பவுமே வந்து ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா அதை கூட சொல்லிக்கிட்டே இருங்க. அண்ட் கிருஷ்ண வழிபாடு அதிகமா செய்யுங்க, சரிங்களா? சில பேர் கிருஷ்ண வழிபாடு, சில பேர் முருகர் வழிபாடு. இந்த இளம் வயது முருகர் இருப்பாரு பார்த்தீங்களா, ஸோ அவரு, இவங்க ரெண்டு பேரை வந்து வழிபாடு செய்யுங்க. உங்க தாம்பத்தியத்துல மற்றவங்களாலதான் பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும், சரிங்களா? தேவையில்லாத ஏதாவது உங்க மனசையோ அவங்க மனசையோ குழப்பிக்கிட்டே இருப்பாங்க. உங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். நீங்க ஒண்ணு சொல்லப்போய் அவங்க ஒரு புரிதல், அவங்க சொல்லப்போய் உங்களுக்கு ஒரு புரிதல், அந்த மாதிரி புரிதல் வந்து அற்ற தன்மையில இருந்துகிட்டே இருக்கும். இதனால மற்றவங்களும் உங்க ரிலேஷன்ஷிப்குள்ள எவ்வளோ அவங்களால முடிஞ்ச ஆஹ் கெட்டதை பண்ண முடியுமோ பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் ஸ்டாப் ஆகணும். உங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு நல்ல, நீங்க பேசிக்கலாம் கூட நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட இருக்கணும். ஆஹ் அந்த ஒரு புரிதல் உங்களுக்கு வந்து ஏற்படணும் அப்படின்னா கண்டிப்பா ராதே கிருஷ்ணா, சரிங்களா? அந்த கிருஷ்ண வழிபாடை தொடர்ந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நீங்க செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றம் வந்து ஏற்படும். ஸோ இப்போ நீங்க எந்த மாதிரி எந்த கோவில்களுக்கு வந்து நீங்க போயிட்டு வரலாம் அப்படின்றத பார்க்கலாம். மலை சார்ந்த கோவில்களுக்கு அவசியம் நீங்க வந்து போயிட்டு வரணும், சரிங்களா? சித்த சித்த வழிபாடு, சித்தர்கள் கோவில்கள், சரிங்களா? சித்தர் கோவில், மலை, அதுவும் மலையில இருக்கக்கூடிய சித்தர் கோவில், சித்தர் குகை, இதுக்கெல்லாம் போயிட்டு வழிபாடு செய்யுங்க. மலை சார்ந்த இடங்கள்ல இருக்கிற கோவில்கள் எதா இருந்தாலும் போயிட்டு வாங்க. உங்க உங்களுக்கு பக்கத்துல எந்த மலை சார்ந்த கோவில்கள் மிக பழமையான கோவில் இருக்கோ அங்க உங்க துணையோட நீங்க வந்து போயிட்டு வாங்க. அடிக்கடி போயிட்டு வாங்க. பக்கத்துல இருக்க கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. தூரமா இருக்குன்னா அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் ஆவது இந்த வருஷத்துல போயிட்டு வாங்க. அப்படி போயிட்டு வரும்போது உங்களுக்குள்ள உங்க ரெண்டு பேருக்குள்ள நிறைய மனமாற்றம் ஏற்படும். ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த அன்பு வந்து அதிகரிக்கும். ஸோ இப் நேற்று தான் நீங்கள் ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு விஷயம், ஏதோ ஒரு உள்ளுக்குள்ள ஒரு உணர்ச்சி பரிமாற்றம் அது நடக்கும். ஸோ அதனால தான் அந்த மலை சார்ந்த கோவில்களுக்கு நீங்கள் போகணும் அப்படின்ற மாதிரி இங்கே ப்ரெடிக்ஷனில் வருது. இப்போது ரிலேஷன்ஷிப்பில் இந்த தாம்பத்திய உறவுல பிரச்சனை ஏற்படாமல் இருக்கவும், அப்படி ஏற்பட்டால் உடனே அது சரியாகக்கூடிய வகையில் இருக்கணும், சரியாகிடணும். அதுக்கு எந்த தெய்வத்தை எப்போவுமே நம்ம வந்து கையில் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது நரசிம்மரையோ இல்லை கால பைரவரையோ உங்க கூட வச்சுக்கோங்க, சரிங்களா? உங்க மொபைல் வால்பேப்பர்லையோ இல்லை உங்களுடைய வீட்லேயோ இல்லை உங்களுடைய பர்ஸ்லேயோ ஒன்று நரசிம்மர், லக்ஷ்மி நரசிம்மர், அப்படி இல்லைன்னா பைரவர், சாதாரண பைரவர், கால பைரவர் அது வேற, கொஞ்சம் அக்ரஸிவா இருப்பாரு. நார்மலா இருக்கிற பைரவர், சரிங்களா? அவர் சிவ ரூபத்திலே தான் இருப்பாரு, சாஃப்டா அந்த பைரவர். அப்படி இல்லைன்னா லக்ஷ்மி நரசிம்மர், இந்த ரெண்டு பேர்ல யாராவது ஒரு பிக் உங்களுக்கு யாரை பிடிக்குமோ அவங்களுடைய ஃபோட்டோ வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. அப்படி வச்சுக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு தாம்பத்திய உறவுல ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை அந்த ஃபோட்டோவை நீங்கள் அடிக்கடி பார்க்கும் போது தவிர்த்திடலாம். வேற யாராவது பிரச்சனை பண்ணணும்னு இருந்தாலும் அவங்க வந்து பண்ண பண்ண முடியாது, அவங்க வந்த வழியே திரும்பி போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ துலாம் ராசி உங்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான தாம்பத்திய உறவு சிறப்பாக இருக்க என்னென்ன கோவில்கள், என்ன தெய்வம் வழிபடலாம் அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இதை ஃபாலோ பண்ணி நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஹாப்பியாக இருங்க. அண்ட் உங்களுடைய ஃபீட்பேக்கையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. ஸோ உங்கள் எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நம்ம வந்து நண்பர்கள், நம்ம கூட பணிபுரிபவர்கள், இவர்கிட்டலாம் ஒரு பிரச்சனை வருது, இல்லை இவங்களால நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ்லாம் அடையணும் அப்படின்னா நம்ம என்ன மாதிரியான வழிபாடு இந்த வருடம் பண்ணிக்கொள்ளலாம் அப்படின்னு வந்து பன்னிரு ராசிக்கும் தனித்தனி பதிவுகளாக பார்க்க இருக்கிறோம். இதை சொல்லியிருக்கின்ற எளிமையான வழிபாடுகள் தான் பின்பற்றி உங்களுடைய வாழ்வை வந்து வளமாக்கி கொள்ளலாம். இப்போது உங்கள் ராசியான துலா ராசி துலா லக்னத்திற்கு இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நம்ம நண்பர்கள், கூட்டாளிகள் இவங்க மூலியம் நம்ம எப்படி வந்து நல்ல பலன்கள் எல்லாம் பெற்றுக்கொள்ளலாம். ஏன்னா துலா ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் ரொம்ப ஜாக்பட்டான வருடம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஏற்கனவே அவங்களுடைய மூணு ஆறுக்குரிய குரு தான் இப்போ ஒன்பதாம் இடத்துக்கு வர்றார். அப்போ அந்த பாக்கியஸ்தானம்ன்ற இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை அவங்கள தொட்டு தசாபுத்திலாம் சிறப்பில்லைன்னா கண்டிப்பாக ஒரு வகையில் என்னங்க நல்லா இருக்கும்னு சொன்னீங்க, எங்களுக்கு நண்பர்கள் என்ன இந்த மாதிரி ஏதோ ஒரு கடன் வாங்கி எங்களை பிரச்சனையை மாட்டி விட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லக்கூடவும் வாய்ப்பு இருக்குது. அப்போ நன்மையும் அடைந்து கொள்ளலாம். இந்த பிரச்சனை வருதுன்னா அதை சால்வ் பண்ணிக்கலாம். என்ன பண்ணலாம் அப்படின்னும் பொழுது நம்ம வந்து புதன்கிழமை தோறும் நம்ம வந்து சிவனுடைய வழிபாடு பண்ணுவது ரொம்ப சிறப்பு. நம்ம சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய நடராஜர் வழிபாடு செய்யும் பொழுது, வில்வத்தால் அர்ச்சனை செய்யும் பொழுது ரொம்ப அருமையான பலன்களை வந்து பெற்றுக்கொள்ளலாம். அப்படி எங்களுக்கு சிதம்பரம் வரைக்கும் போக முடியாதுமான்னா அருகில் இருக்கக்கூடிய சிவாலயங்கள் இருக்கக்கூடிய நடராஜா பெருமானையும் அம்பாளையும் தம்பதி சமேதராக வழிபடும்போது ரொம்ப சிறப்பு. வாயில்லா ஜீவன்களுக்கு நம்ம உணவளிப்பது, இல்லை இந்த வாயில்லா ஜீவன்களுடைய அந்த அமைப்புலாம் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு தேவையான நிதி உதவிகளை அளிக்கும் பொழுதும் உங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல பலன்களை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் வந்து நம்மளுக்கு என்ன சனியுடைய பார்வையும் ஏழாம் இடத்துக்கு விழும். அப்போ ஒரு நல்ல நண்பர், நண்பர் வந்து ஒரு நன்மகை தன்மையானவங்க, அதே இப்போ அந்த மாதிரி ஒரு நல்ல நண்பர் கிடைக்கணும் எனக்கு இது வரைக்கும் இல்லை. ஏன்னா துளாராசியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து அந்த மாதிரி ஒரு உறவுகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து அவங்க ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது ஒரு போராட்டம் இருந்து கொண்டே இருக்கும். அதை நீக்குவதற்கும் இந்த வழிபாடு வந்து ரொம்ப எளி பயன்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து இந்த காலகட்டங்கள் வந்து நிறைய தானம் பண்ணுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் மற்றவர்களுக்கு தானம் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுடைய கர்மாவை குறைத்துரும். அன்னதானம் பண்ணலாம், இல்லை வஸ்திர தானம் பண்ணலாம். அப்படி இல்லை அவங்களுடைய சூழலை உணர்ந்து அவங்க வாழ்வுடைய முன்னேற்றத்திற்கு நீங்கள் ஒரு வாழ்வாதாரம் அளிக்கும் பொழுது மாற்றுத்திறனாளிகளுக்கு அது ரொம்ப சிறப்பான பலனை தந்து உங்களை வாழ்க்கையிலுடைய அடுத்த நிலைக்கு உங்களை வந்து அழைத்து செல்லும்.
துலாம் ராசி கூழுக்கு மாங்காய் கொண்டாட்டம், குரங்குக்கு தேங்காய் கொண்டாட்டம். கூழுக்கு மாங்காய் கொண்டாட்டம், கூழுக்கு குரங்குக்கு தேங்காய் கொண்டாட்டம். அது மட்டும் இல்லைங்க, ஆற்றுல போட்டாலும் அளந்து போடுங்க, காற்றுல போட்டாலும் கணக்கு வச்சு போடுங்க. நீதி, நேர்மை, பிரசனம், மதிப்பு, மரியாதை அத்தனையும் நிறைஞ்சு இருக்கிறீங்க. ஆனால் ஒரு சகோதரத்தில் பிரச்சனை வந்தால் தாங்க முடியாது, குடும்பத்தில் பிரச்சனை வந்தால் எந்திரிக்க முடியாது, நிம்மதியான தூக்கம் கிடையாது, சரியான சாப்பாடு கிடையாது, உடலில் பாதிப்பு, உணர்வால் பாதிப்பு, மனத்தால் பாதிப்பு, எந்த வேலையும் எல்லா வேலையும் அப்படி ஸ்தம்பித்து போகக்கூடிய நிலைமை, எல்லாமே ஸ்தம்பித்து போகக்கூடிய நிலைமை. அப்படி இருக்கும் பொழுது நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் முற்பகுதியில் மிக கொஞ்சம் கஷ்டம். ஜூன் வரையும் தான் உங்களுக்கு கஷ்டம். அப்போ சகோதர குடும்பத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. குடும்பத்தில் வரக்கூடிய பிரச்சனையில் ரொம்ப எதிரடையாக இருந்து அதுக்கு மேலே சமாளிக்கக்கூடிய தசை புத்தி, தசை அந்தரம் எல்லாம் உங்களுக்கு வரக்கூடிய குரு பயிற்சி எல்லாமே நான் பணத்தினால தான் சண்டை. நூ தொண்ணூறு பர்சன்ட் தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் மனத்தகராறு இல்லை, பணத்தகராறு, மனத்தகராறு இல்லை, பணத்தகராறு தான் சண்டை. ஆக கண்டிப்பாக முற்பகுதி பிரச்சனை, பிற்பகுதி சக குடும்ப உறுப்பினர்களும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய நேரம் துலாம் ராசி நேயர்களுக்கு. கரிசலாங்கண்ணி, தைல காப்பு, எண்ணெய் காப்பு சாத்தி சக்தி வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு எல்லாத்தையும் நல்லா பண்ணுங்க. அதாவது தீர்வு காணும். என்ன தீர்வு? தீர்வுன்னு என்னங்க? சால்வ் பண்ணுறது தானே. அவருடைய பாதத்தை நீங்கள் சம்பர், அவருடைய பாதத்தை வணங்குங்க. அப்போ கரிசலாங்கண்ணி, தைல காப்பு, மருதமலையில் மருத ம மருத மரம் இருக்கும், மருத மரத்து இலையில எம்பெருமானுக்கு பாதத்தில் போட்டு நல்லா தரிசனம் பண்ணிக்கோங்க, வணங்கிக்கோங்க. நரசிம்மர் வழிபாடு முக்கியங்க. நரசிம்மர் வழிபாடு பண்ணிட்டா, ஏன்னா துலாம் இல்லையா, பெருமாள் சம்பந்தப்பட்ட வழிபாடு பண்ணும் பொழுது பிரச்சனையில் அங்கே உங்களுக்கு குடும்ப பிரச்சனையில் நீங்காதுங்க, யாருக்குமே நீங்காது. துலாம் ராசி நடந்துக்கிட்டு இருக்குது. கோச்சாரத்தில் துலாம் ராசி குரு வந்து இப்போ எட்டில் இருக்காரு. அப்போ எட்டில் இருக்கும்போது இப்போ உங்களுக்கு புதன் திசையில் செவ்வாய் புத்தி நடக்குது. அப்போ என்ன ஆகும்? நான் எப்படி சொல்லுவேன் உங்களுக்கு? எவ்வளோ ஆணித்தரமாக சொல்ல முடியாது. குரு பலம் இல்லை உங்களுக்கு. ஏழுக்கு ஒரு ஏழுக்கு உரியவர், ஏழுக்கு உரியவர் வந்து உங்களுக்கு ஒம்பதுலேருந்து நடத்துகிறாரு. அப்போ ஒம்பதில் உங்களுக்கு வில்லங்கம் பிடிச்சவர் புதன் வந்து உங்களுக்கு அப்படி இருக்கும்போது துலாம் ராசிக்கு கட்டும்போது நம்ம என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ தசா புத்தியை பார்த்து கொள்ளலாம்.
ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை உயர்த்துவது, சப்போர்ட் பண்ணுவது, நிகரில்லாத நிலையை நிகழ்த்தி விடுவது யாருக்கு தெரியுமா? யோக பலம் இல்லை, தசாபுத்தி. அதனால தசாபுத்தியை பார்த்துக்கங்க. நிச்சயமா முற்பகுதி கஷ்டம், பிற்பகுதி அமோகமான வெற்றியை கொடுக்கும். வீட்டில் வணங்க வேண்டிய தெய்வம் ராமபிரான் வழிபாடு. ராமபிரானுக்கு பால் பாயசம் வச்சு நைவேத்தியம் வச்சு சிவக்குடும்பம் வழிபாடு, பாராயணம், என் குடும்பத்தை ஒன்று சேர்க்கக்கூடிய இடம் இந்த பதிகம். இந்த பதிவு நேயர் பெருமக்களுக்கு மிக முக்கியமாக ராகு கேது எந்த பயிற்சி வந்தாலும் பிரச்சனையில நம்ம சால்வ் பண்ணணும்ல, அதுக்கு தானே பதிவு பண்ணணும். அப்போ ஒற்றுமையாக இருக்கக்கூடிய குடும்ப சகிதம் இருக்கக்கூடிய சிவ குடும்பம், அப்படிப்பட்ட தெய்வ வழிபாடு உங்களுக்கு ஒரு சிறப்பான நிச்சயமா ஒரு நன்மையை கொடுக்கும், வாழ்க்கையில ஒரு உயர்வை கொடுக்கும்.
வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, துலா ராசி அன்பர்கள் உங்களுக்கு தான் பார்க்க போகிறோம். பொதுவாக துலா ராசி அன்பர்களுக்கு இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் எப்படி இருக்குது அப்படின்றது இதே சேனலில் ஒரு பதிவாக கொடுத்துருக்கோம், போய் பாருங்கள். அதில் டீட்டெயில்டாக எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த பதிவில் என்ன கொடுக்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, துலா ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மன ரீதியான என்ன மாதிரி பிரச்சனைகள் வரும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக துலாம் உங்களுக்கு என்ன மன ரீதியான காம்ப்ளிகேஷன்ஸ் வரும் அப்படின்னா, ராகு அஞ்சாம் பாவம், அப்ப பிள்ளைகளால் மனப்பதட்டம், பிள்ளைகளால் மனக்குழப்பு, பிள்ளைகளால் மனக்குழப்பம், பிள்ளைகளால் மன சஞ்சலம், பிள்ளைகளால் மனக்கலக்கம், இந்த மாதிரி நிறைய வர்றதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. அப்ப இது வந்து நம்மளுக்கு ஓரளவுக்கு ஃபேவரா வரணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, சனி ரோக சனி அவர் நல்லா இருக்காரு. ஆஹ் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குரு பகவான் நல்லா இருக்காரு, கேது கூட லெவன்த் ஹவுஸ், குரு பகவான் நைன்த் ஹவுஸ், பாகிய குரு. ஸோ இப்படி எல்லாமே நல்லா இருக்கு. அதுக்கும் மேலே ராகு தான் கொஞ்சம் காம்ப்ளிகேஷனாக இருக்காரு. அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த ஆஹ் கும்பகோணம் பக்கத்துல வந்து பார்த்தீங்கன்னா ராகு ஸ்தலம் இருக்கு, திருநாகேஸ்வரம் அப்படின்ற ஒரு ஸ்தலம் இருக்கு. ஒரு முறையானா அங்க போயிட்டு அந்த திருநாகேஸ்வரத்துல போயிட்டு ஈஸ்வரனை பிரார்த்தனை பண்ணிட்டு ஈஸ்வரனை கும்பிட்டுட்டு ராகு பகவானை வழிபாடு பண்ணிட்டு வர்றது அப்படின்றது ஒரு உத்தமமான பலன்களை கொடுக்கும். சரிங்களா? அதுக்கும் மேல நம்ம வந்து பாருங்க, வீட்டில இருந்தபடியே ராகு பகவானை பசிஃபை பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வீட்டில் வந்து பாருங்க அம்பிகையை பாராயணம் பண்றது அப்படின்றது அதி உத்தமமான பலனை கொடுக்கும். இல்லைங்க எங்களால திருநாகேஸ்வரம் வரைக்கும் போக முடியல அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம என்ன பண்ணலாம், வீட்டு பக்கத்துல சின்ன கோயில் இருக்கு அப்படின்னா கூட துர்க்கை அப்படின்னு ஒருத்தி இருப்பா பார்த்தீங்களா, அந்த துர்க்கைக்கு எலுமிச்சம்பழ விளக்கு ஏத்தலாம். இப்ப பெரும்பாலான கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா துர்க்கைக்கு எலுமிச்சம்பழ விளக்கு ஏத்த விடுறது இல்லை, இந்த எலுமிச்சம்பழ பரிகார விளக்கு ஏத்த விடுறது இல்லை. அப்படி உங்க வீட்டு பக்கத்துல எலுமிச்சம்பழ விளக்கு ஏத்த விடுறது இல்லை அப்படின்னா துர்க்கைக்கு ஒரு நெய் விளக்கு ஏத்தலாம். சரிங்களா? அது ஒரு உத்தமமான பலனை கொடுக்கும். இல்லைங்க வீட்டு பக்கத்துல துர்க்கை கோயிலே இல்லை, அதாவது சின்ன கோயில் இல்லை, அங்க துர்க்கையும் இல்லை அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, வீட்லயே வந்து பாருங்க மகிஷாசுரமர்த்தினி ஸ்லோகம் இருக்கு. ஐகிரி நந்தினி நந்தித மேதினி விஸ்வ வினோதினி நந்தனுதே கிரிவர விந்திய சிரோதினி வாசினி விஷ்ணு விலாசினி ஜிஷ்ணுனுதே. இந்த மாதிரி வந்து பாருங்க ரொம்ப அழகா இருக்கும், ரொம்ப ரம்மியமா இருக்கும் கேட்கறதுக்கே. இந்த பாடலை நம்ம பாராயணம் பண்ணலாம். இந்த ஸ்தோத்திரம் மகிஷாசுரமர்த்தினி ஸ்தோத்திரம் பாராயணம் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து பாருங்க, எந்த மனக்குழப்பம், மனக்கவலை, மன சஞ்சலம் எது இருந்தாலும் மனசுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு தைரியம், ஒரு துணிவு, ஒரு அசாத்திய நம்பிக்கை, நம்மளால எதுவுமே முடியும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அம்பிகை கொடுப்பா அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கும் மேல வந்து பாருங்க, பௌர்ணமி தோறும் அம்பிகைக்கு ஒரு அழகான சிவப்பு கலர் குங்குமம் வாங்கி நீங்க கொடுங்க. அம்பிகை வழிபாட்டுக்கு, அம்பிகை பூஜைக்கு இவ்வளோ பெருசு வேண்டாம், இவ்வளவே ஒரு சின்ன அழகான குங்குமம், அதுலேயும் வந்து அழகான சிவப்பு நிறம் இருக்கணும். இல்லைன்னா தாழம்பு குங்குமம் அப்படின்னு விற்கிது, அது வாங்கி கொடுங்க. நல்ல வாசனையாகவும் இருக்கும், அட் the same time அழகான கலர், நல்ல அடர்ந்த அழகான சிவப்பு, அதுல நிறைய கலர் வருது, அந்த மாதிரி இங்க வாங்கி கொடுக்கறது அம்பிகையினோட கடாட்சம் அப்படின்றது பரிபூர்ணமா கிடைக்கும். நம்மளுக்கு ராகு பகவானால ஏற்படக்கூடிய அத்துணை மனக்குழப்பங்களும் மன சஞ்சலங்களும் மன பிரச்சனைகளும் அறவே நீங்க பெற ஒரு உன்னதமான பரிகாரம் இது. வாழ்த்துக்கள்.